அப்போ அவனெல்லாம் ஆக்கள் கிடைக்குது, அவனெல்லாம் கைடுக்கு சும்மா வந்து குமிக்கிறாங்களே. எனக்கு தான் ஒரு தரம் வராங்க இல்லையா? போன முறை ஒருத்தன் வந்தான், அவனை கூட்டிய வந்து நந்தியை காட்ட முதலே அவன் எனக்கு சுத்தமாத்து காட்டுறான். என்ன என்ன செய்யறேன்னு தெரியாது. ஒவ்வொரு நாளும் காலை வந்து இதில் இருந்துட்டு பின்னேரம் வீட்டை போகிறது தான் வேலையாகணும். ஒட்டு உழைப்பும் இல்லை, சும்மா இருந்தால் வராது. அரேன் பிடிச்சி கேட்டா தான் சரி. அதால் ஒரு அக்கா ஒரு ஆள் வரா. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன இந்த மாதிரி இஞ்சால வாங்க, கைடு வேணுமா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
வாங்க, பிரச்சனை இல்லை, குறைஞ்ச ரேட் தரலாம்.
இல்லை இல்லை வேணாம். நான் எனக்கு நான் எல்லாம் பள்ளிக்கூடம் அங்கெல்லாம் படிச்சு தான் வந்தேன். நாங்கள் இப்போ ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கேன். ஆ நான்லாம் படிச்சு தான் வந்தேன்.
சரி பரவாயில்ல, நான் உங்களுக்கு இந்த இடங்கள்லாம் விளங்கப்படுத்துகிறேன்.
நான் வேணாம் வேணாம். சரி விளங்கப்படுத்த தேவையில்லை, நாங்கள் பார்க்கவே எங்களுக்கு தெரியுது.
நான் பார்த்தா தெரியாது, அதில் உள்ள இருக்கிற இதுகள் இப்போ முந்தி நடந்த இதுகள் விஷயங்கள்லாம் சொன்னா தானே விளங்கும் ஆக்களுக்கு தெளிவா.
நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிச்ச நாங்கள் இங்கே வந்து பார்க்குறோம், இடத்த பார்க்க வந்து நாங்கள்.
ஆ ம் அப்போ வேண்டாம் கைடு.
கைடு சரி ஒன்றும் தேவையில்லை தம்பி. சும்மா காட்டி இருக்கிற ரெண்டு தரம் சுற்றி காட்டி போட்டு கொஞ்சம் காசை பறிக்கிறேன்.
மனுஷன் அதுவும் அலர்ட்டாக தான் இருக்குது அந்த மனுஷன். இஞ்சால சரண் நிற்குது.
சரி அது மங்கடியாக்கல வேணாம் வேணாம்.
இஞ்சால ஆ உங்களுடைய ஆக்கடாவே.
ஓ அவி எங்கடியாக்கல.
சரி சரி சரி. ஏதாவது அவைய வேணுமென்னா கேளுங்க.
இல்லை இல்லை தேவையில்லை தேவையில்லை.
இல்லைங்க,
டே இங்கே வாங்க இங்கே வாங்க, எங்களை கைடு தேவையில்லை, இங்கே வாங்க.
நீங்கள் கூச்சப்படாமல் கேட்கலாம்.
இல்லை வேணாம் தம்பி வேணாம் தம்பி,
ஆ ஆ எங்கிட்ட நாங்கள் பரம்பரை பரம்பரை இதே இடம்தான். பல்லவர் காலத்தில் எங்களோட மூதாதையரெல்லாம் வாழ்ந்தவ இருந்தவ.
போங்க தம்பி போங்க.
சரி, நம்ம பூதாரி விழுந்தது அவள் பயங்கர அலர்ட் ஆயிருந்தா.
தனியாக வந்து என்ன இடம் என்ன ஒன்றும் விளங்குதும் இல்லை. கருங்கல் கட்டிடம் ஒன்று மட்டும் தெரியுது. என்னென்று தான் விளங்குது. நல்லா தான் கிடக்கு, நல்லா கட்டி கிடக்கு. என்னென்று தான் தெரியல. என்னது இந்த பக்கம் போகிறான்னு தெரியல. சாக்கோல் முயற்சி வருதுல்லப்பா. இது முக்கியமான கோயில் தான், சுற்றுலா இடம்னு சொன்னாங்களோ, ஆனால் என்னென்று தெரியுது இல்லையா. எழுதி கிடக்கிற இங்கிலீஷால் வேறு எழுதி கிடக்கு, உடஞ்சபடியும் கிடக்கு.
செருப்போட போகக்கூடாது உலக சனம் செருப்போட தெரியுது. இது முன் பக்கமோ பின் பக்கமோன்னு தெரியல. கதைக்கிற மொழியும் விளங்குது இல்லை. கோதாரி ஆக்களை கேட்கலாம் வந்து பார்த்தா தெரிஞ்ச ஆக்களும் இல்லை. அதில் படி கிடக்கு.
இந்த ஒரு கருத்த சட்டோட வாரம். வணக்கம்
என்னடா
அண்ணா. வணக்கம்.
ஆ தமிழ்.
என்ன மாதிரி? ஓ தமிழ் தான். நான் இந்த கைடா இங்கே வேலை செய்கிறேன். தான் அப்படியெல்லாம் இந்த இதெல்லாம் சுற்றி காட்டு.
அப்படியேண்டா? ஆ சுற்றி காட்டுறது.
ஆ ஆ ஆ நீங்கள்
அதில் வரைக்க கேட்டவள் கைடு வேணுமோன்னு நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க?
நான்
விசாரம் உங்களுக்கு அங்கேருந்து வந்து உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தோன்னா தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் என்ன பெரிய ஆராய்ச்சியாளர் உடனே கண்டோன்னே தெரிகிறது. நாங்கள் எங்களை மாதிரி ஆக்கள் என்னத்துக்கு இங்கே இருக்கிறோம், மேலவட்டி இல்லாமல் இருக்கிறோம்.
நீங்கள் அதே
ஆ வார எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்ன்ட்டு போனால் உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமோ?
நீங்கள் அது இதெல்லாம் முழங்கப்படுத்துகிற
ஆ இதுலேயே இந்த சிற்பம் கிடக்குன்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் அதில் ஒன்றும் தெரியாது, வேண்டாம். உங்களுக்கு வந்த இங்கே என்ன கட்ட இவ்வளோ தூரம் இருந்து வார, எவ்வளோ எங்கேருந்து வாரீங்க நீங்கள்?
நானுங்க சொல்லுங்க.
ஆ ஸ்ரீலங்காலேருந்து இவ்வளோ தூரம் வந்து இதை விளக்கமாக பார்க்காம அரவாசியோட திரும்பி போனால் யாருக்கு நட்டம்? ஆ ஒரு 2000 ரூபா கொடுங்க, சுற்றி எல்லாம் சுழட்டி காட்டி விடுறேன் ஃபுல்லாக எல்லா இடம்.
ஓ
அப்போ காசு இல்லையே.
சி என்னோட காசு இல்லை 2000. நான் உள்ளே வர கொஞ்சம் காசு வரேன் 2000 ரூபா வாங்க.
அப்போ காசு இல்லாமல் உடனே திருப்பி ஸ்ரீலங்காவுக்கு போக போகிறான். இஞ்சி வா முதல். என்ன காசு இல்லைன்ற அப்போ 1500 ரூபா
எனக்கு காசு வேணாம், நான் சும்மா பார்த்துட்டு போக போகிறேன், எனக்கு தேவையில்லை.
சும்மா பார்க்கல தம்பி, சும்மா பார்த்தாங்க விளங்காது.
நீங்கள் என்னடா அப்போ 2000 ரூபா வாங்குறீங்க? அது விளங்காட்டியும் பரவாயில்ல, இது விளங்குது எனக்கு.
என்ன விளங்குது? நீ விளங்குறத சொல்லுவா.
ஒரு கருங்கல்லால் கட்டப்பட்ட இது ஒரு இது ஒன்று
அது அங்கே அதில் எழுதி கிடக்க அதை பார்த்துட்டு வாசிக்கிறேன்.
தேவையில்லை, தேவையில்லை.
என்ன
நீங்கள் போங்க, உங்களோட நீங்கள் வேறு ஆக்களுங்க காசு கூட இல்லாக்கிட்ட போங்க.
காசு கூட இல்லையாப்பா. நீங்கள் வந்து அந்த அங்கே நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்ல, அங்கேருந்து மினக்கட்டு வந்து அரைவாசியில் திரும்பி போகக்கூடாது.
ஏன் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன்.
விளக்கமா நான் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்க.
நீங்கள் காசு இல்லாமல் வேண்டாம் சொல்லி போட்டு போங்க.
நான் பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி திரும்புங்க பாருங்க, அப்படி வடிவா நான் சுற்றி காட்டுவேன்.
கண்ணா
இந்த பக்கம் தான் வாங்க, இதால வாங்க, எல்லா இடம் காட்டுறேன்.
இல்லை நான் நீங்கள் போங்க அங்கே, நான் பார்க்குறேன்
வாங்க, நீங்கள் 1000 கொடுங்க.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
1000 ரூபா தான், 1000 ரூபா தான். நான் உங்களுக்கு சுற்றி விளங்கப்படுது.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் பார்க்குறேன்.
பிறகு விளங்காமே இல்லை போடுவேன். அங்கேருந்து வந்து என்ன மினக்கட்டு என்ன செய்ய புரியுது?
ஏன் என்ன அரியண்டப்படுத்துறீர்கள்?
ஆ உங்களை இங்கே நான் என்ன சொல்லுவேன், அதில் கல்வெட்டில் எழுதி கிடக்கிறதெல்லாம் பாதி விளங்குதா? நிறைய விஷயங்கள் தெரியல. அரவாசி கல்வெட்டு கொஞ்சம் அழிஞ்சும் போச்சாம் அதில் எழுதி கிட பார்த்துனீங்களா?
அது எனக்கு கண்ணுக்கு தெரியுது பார்க்க.
ஆனால் உண்மையாக சொன்னால் இவியல் அந்த எழுதி வச்சிருக்கணும் இல்லை, அவைக்கு தெரியாது, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஓ ஆ எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அதான் விஷயம் விளங்குது.
ஆ சி
நான் வந்து இவைக்கு சொல்கிறேன் இல்லை, சொன்னால் என்ன செய்வாங்க, அதையெல்லாம் வெளியே வச்சிருவாங்க. ஆட்கள் வந்து பார்த்துட்டு போனால் எனக்கு வந்து வியாபாரம் ஆகாது.
சி இப்போ இதை நீங்கள் ஒரு தொழிலாக செய்கிறீங்க.
அதால் நான் மறைச்சி வச்சிருக்கேன். ஓ தொழிலா செய்யுது.
ஆ
எனக்கு நிறைய நிறைய சொல்லி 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 எனக்கு கூட விஷயம் தெரியும். ஓ வாரவன் போகிறவன் எல்லாம் நிறைய பேர் சொல்கிறேன்.
ஆ எல்லாம் தெரியும்.
மற்ற இந்த இடத்துல இருந்த முந்தி பழைய ஆட்களையெல்லாம் நான் பேட்டி எடுத்தேன்.
அப்போ
ஓ இதில் செதுக்கின விட்ட பரம்பரையே நான் பேட்டி எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ
ஆனால் இவைக்கு சொல்லி விளங்கு.
குழுவுறா மாதிரி இருக்கிறது.
இவங்களுக்கு சொல்லல நான் அதில் இவங்களுக்கெல்லாம் சொல்லிச்சோம்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லல.
சரி சரி என்ன சரி நீங்கள் வேறு யாருக்கு சொல்லுங்க. என்ன தேவை இல்லை, என்ன தேவையில்லை,
இல்லை நான் உங்களுக்கு காட்டுறேன் சுற்றி உங்களை குறைஞ்ச ரேட் 800 ரூபாய்க்கு தரப்போகிறோம்.
இல்லை என்ன தேவை
விளங்கு 800 வாங்க ஜெம்ம உங்களாலே நான் கத்தி கண்ணி நம்புறேன். திருப்பி தேவையில்லை தேவையில்லை முதல்ல அதை பாடிக்க வாங்க.
யாரா
இந்த பக்கம் வாங்க வா, நேராக வாங்க, நேராக வாங்க, இஞ்சால வாங்க.
நீங்கள் போங்க, நான் பார்க்க.
என்னப்பா வேண்டாமாப்பா?
இல்லை வேண்டாம் வேணாம் வேணாம்.
அப்போ நான் போட்டேன்.
ஓ நீங்கள் போங்க.
அப்புறம் திருப்பி கேட்கக்கூடாது. டே உண்மையாக கேட்கக்கூடாது.
இல்லை என்ன தேவையில்லை, இல்லை தேவையில்லை, நான் பார்க்க.
அப்போ திருப்பி கேட்கக்கூடாதா? உங்களால் யாராவது
யாரா தானே வந்தான். ஓ வேண்டாம் எனக்கு போயிட்டான்.
வேண்டாமா?
இங்கே வேண்டாமடா அப்பா போடா.
சீரியஸாக வேண்டாமா? ஆ சரி சரி.
யாரா
உண்மையாக தானே? ஆ இல்லை உண்மையாக தான், உண்மையாக தான். சரி 500 ரூபா தாங்க சுற்றி காட்டுறேன். ஓகே சரி வேண்டாம் வேண்டாம் விடுங்க வேண்டாம் விடுங்க. 400.
இல்லை என்ன தேவையில்லை.
ஆ சரி. ஆ 300 300.
உண்ட கதையில விளங்கிட்டு நீ வந்து ஒரு போலியான எனக்கு விளங்கிட்டு அவங்கள நீங்கள் அவமானப்படுத்த ஒழுங்கா சில பேர் அங்கே பார்த்து நான் வரைக்கெல்லாம் பார்த்து நான் வெள்ளைக்காரருக்கு ஒரு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறேன் முழு விஷயத்தையும்
ஆ சரி சரி 300 300 ரூபா. சரி 300. சரி சரி நான் பார்த்து 200 200 200 வேண்டாம் 200 வேண்டாம்.
விட்ட ஒரு ரூபாவுக்கு வந்து நிற்பேன்.
கடைசியாக 180 ரூபா. 180 ரூபா ஆனால் பாதி இடம் தான் காட்டுவேன். போமா வேண்டாம் வேணாம். என்ன வேறு திரும்பி வர அண்ணா உண்மையாக வேண்டாம் அண்ணா வாங்க சும்மா.
டேய் இப்போ உனக்கு என்னடா பிரச்சனைப்பா?
அப்போதோட கேட்டு நிற்கிறேன் பார்த்தீங்களா. ஏன்னா விடியல இருந்தேன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் சுற்றி காட்டினேன். நான் இடம் இங்கே ஆக்களுக்கு காட்டுறதை விட வெளியில இருந்து உங்களை மாதிரி ஆக்கள் வர்றதுக்கு தான் நான் முக்கியமான விஷயங்களை சொல்ல ஆ சரி குறைஞ்ச காசு.
சரிப்பா சரிப்பா, குறைஞ்ச காசு காட்டு என்னன்னு சொல்கிறேன். எங்களுக்கு தெரியாண்டக்காண்டி பொய் சொல்லக்கூடாது.
சரி சரி.
நான் வந்து கொஞ்சம் விவரமான ஆள், என்ன பேக்காட்டு இல்லாது விளங்க
ம் இல்லை இல்லை எனக்கு தெரியும் நீங்கள் உங்களை மகா ஆளை பார்க்கவே தெரியுது.
என்ன.
நீங்கள் பெற பண்ணுறீங்க. நீங்கள் உங்களுக்கு ஏமாத்தல நாங்கள் இப்படி ஆக்கள் நாங்கள் இல்லையா, நாங்கள் உண்மையாக தான் சொல்லுவோம். இதுதான் கோயில்.
ஆ அது பார்க்க தெரியுது
இது வந்து முந்தி ஆரம்ப காலங்களில் கட்டப்பட்டது இந்த கோயில்.
ஆ ஆரம்ப காலம் எப்போ என்ன காலப்பகுதி என்ன ஆராய்ச்சின்னு சொன்ன
சரிதானே? அப்போ என்ன ஆரம்பம் அப்போ முந்தி முந்தி அந்த காலத்திலேயே கட்டிட்டாங்க.
அதான் முந்தி எப்போ அதான் எந்த காலம்னு சொன்னதானே
இது வந்து கிட்டத்தட்ட சோழர் காலம் இருக்குதானே?
சோழர் காலமா?
ஓ சோழர் காலங்கள்லேயே வேலைகள் தொடங்கப்பட்டு.
அது தஞ்சாவூர் இல்லை
இல்லை இல்லை தஞ்சாவூர் பெருங்கோயில் கட்டினது வந்து வேறு, அவர் வேற மன்னர் ஒரு ஆள் இருக்கிற விளங்குதானே?
என்னடா
அப்போ இது வந்து என்ன சொல்லுங்க, சோழர் காலத்தில்
அதில் வேற ஒரு பல்ல ரெண்டு மாதிரி
என்னன்னா அடிக்கல் எல்லாம் கிண்டி அத்திவாரம் போட்டார்.
விடங்குது. அத்திவாரம் போடப்பட்டு அதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா கட்டி கட்டி கனகாலமாக கட்டி கொண்டு வந்தது. மற்றது இதெல்லாமே வந்து இப்போ பெரிய பெரிய ஜானியல் பூனியல், பூனை இல்லை ஜானியல் ஒட்டகங்கள் டைனோசர்கள் எல்லாம் கொண்டு வந்து தான் இழுத்து வந்து வந்து விட்டது.
பூனே டைனோசர் எங்கே இந்த விழுத்து கொண்டு வந்தது?
ஓ இந்த இந்த இஞ்சால இந்த சைடு இருக்கு தானே, இந்த சைட்ல இருந்து கல்லுகள் எல்லாம் கொண்டு வந்து போட்டு
ஜானையில் ஒன்று வர அரைஞ்சிருக்கேன் டைனோசர் பூனையிலன்ற நீ.
அப்போ பெரிய மிருகங்கள் தானே அது. அப்போ கொண்டு வந்து எல்லாம் கட்டி இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்தி நீச்சல் தடாங்க. இந்த கோயில் இந்த நீச்சல் தடா.
ஆ குளிச்சு எழும்புறது.
ஓ அந்த மன்னர் இந்த அரசிமார்கள் என்ன அந்த புறத்தில் வேலைராக்கள் அவைகளெல்லாம் இதுகளுக்கு விழுந்து தான் முந்தி நீந்துறது.
ஆ
அதே மாதிரி இந்த சைட் ரெண்டு சைட்லேயும் போய் போட்டு கிடக்கு.
ஆ
விளங்குதா? பிளேன் ஒன்று போகுது.
ஓ
இப்போ அந்த பக்கம் சுற்றி பார்ப்போம். நந்தியில பார்த்தீங்களோ எந்த எந்தெந்த பெரிய சைஸ்கள் உண்டு.
ஓ ஓ
இதெல்லாம் அந்த காலத்திலேயே முந்தி மாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 30 அடியில் இருக்குமா.
30 அடியில்.
ஓ ஆட்களே வந்து 40 அடி 45 அடி தான் ஆட்கள்.
ஆ
அப்படியா ஏன்னா அந்த படிக்க பார்த்தீங்களா இந்த பெருசாக கட்டி கிடக்கு. ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டி கிடக்கு.
ம்
இந்த பக்கத்தை சுற்றி காட்டுவோம் உங்களுக்கு. இதுதான் முன் பக்கம்.
ஆ
கோயிலின் முன் பக்கம். இதெல்லாம் இருப்பார் சைட்டில் களைச்சா கொஞ்சம்
ஏன் இதுக்கு என்ன ராயராஜன்? நான் அங்கே இல்லை பார்த்துட்டேன் ராயராஜன்.
ராயராய சோழன் என்ன இவ்வளோ தூரம் நடந்து ஏறி வர்ற முந்தி முந்தி எங்களை மாதிரி இங்கே இப்போ கார்கள் வெஹிக்கிள்கள் உங்களோட இந்த இதுகள் எல்லாம் இல்லை, சேர் ஆட்டோ எல்லாம் இல்லை. அப்போ அவர் என்ன செய்வார்? நடந்து தான் வருவார், இல்லை குதிரை வண்டியில் வருவார்.
ஆ
சில வேளை இரவு ராத்திரி அவன் வேலைக்காரன் குதிரைக்கு தண்ணி வைக்க மறந்துட்டான்னா குதிரை களைச்சிடும். அப்போ இவரை வச்சு இழுக்காது, இவர் நடந்து தான் வாரவர். நடந்து வந்து களைச்சா இதில் இருப்பார். அதான் கல், இந்த கல் பாரு, சைட் கல்லை பாரு.
இதுல
ஓ அவர் நடுவில் நடுவே இருக்கிறபடியா நடுவால கொஞ்சம் தேஞ்சு கிடக்கு.
அதுல
ஓ அதெல்லாம் இருக்கிறவர் நடுவில் ராயராய சோழன், ராஜேந்திர சோழன் விளங்கு.
என்னடா இப்போ புழுகுற மாதிரி இருக்கிறது, கருங்கல் தேயுமன்றான். ராஜராஜ சோழன் அங்கே சோழர் காலத்துக்குரியாள். இது நாம் வரைக்கும் ஒரு தான் பல்லவர் காலம்னு சொன்னோம். புழுகுற மாதிரி கிடக்கு. அடே ஒரு தான் நம்பி கேட்டால் சரியா சொல்லுங்க உண்டா. இது என்ன யார்
சோழர் காலத்துல குழந்தைகள் குளிக்கிறது.
சோழர் காலத்தில்?
சோழர் காலத்துல அந்த அரசர்களுக்கு குழந்தைகள் பிறந்தா அவைகள் சின்ன பிள்ளைகள் இல்லை.
ஆ
நீங்கள் அங்கே இப்போ அந்த சின்ன தொட்டில வச்சு இப்படி ஆட்டுவியல், இந்த மரத்தொட்டில்கள் அதில் மாதிரி முந்தி நான் தொட்டில் தான் இது.
ஓ
இது குளிக்கிறேன்னு சொல்லி போட்டு
இது
முந்தி முந்தி இருக்கிற போடுறது காசு இதை திறந்து எடுக்கிறது.
ஆ
இப்போ கேட்டு பழுதா போச்சு.
ஆ இருக்கு
ஓ கேட்டு செய்ய கொடுத்து கிடக்கு வரும்.
அப்படி.
ஓஹோ வேண்ட பரம்பரை ஆக்கள்கிட்டே கொடுத்து கிடக்கு செய்ய. மற்றது இங்கே வேறு ஆக்கிட்ட மாறி செய்ய கொடுத்து விடக்கூடாது. விளங்குதோ? இதுகளை சிற்பங்களை செதுக்கினாக்கள் இந்த பரம்பரை பரம்பரையாக இங்கே இருக்கிறது.
ஆ இது என்ன இது?
அவையிட்டையே அந்த கேட்டையும் செய்து தாங்க சேர்ந்து தாங்கன்னு கொடுத்தது. இது வேள்விக்கு பட்டு நாடு தலையை பாருங்க இவ்வளோ.
இது
இதுக்கு முந்தி துடி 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 கொண்டு கிடந்தது.
ஆ
நான் தான் கொண்டு வந்து ஒரு அடியை போட்டு விட்டு விட்டு இப்போ வாங்க இந்த பக்கம்
என்னடாப்பா புது கதையா சொல்ற.
எட்டி பாருங்க உள்ளே எப்படி இருக்கட்டும். ஆனால் உள்ளுக்க கேமராக்கள் கொண்டு போகக்கூடாது, ஃபோட்டோ எல்லாம் எடுக்கக்கூடாது.
இது என்ன இது?
இது கோயில் இந்த உள்பகுதி.
ஆ
ஓ உள்பகுதி இங்கே வருவது. இந்த டச்சப் வேலையெல்லாம் இப்போ அவை தான் செய்யணும்.
ஆர்
இந்த இந்த உண்டியல் கேட் செய்கிறாங்க, அதுதான் செய்யணும்.
ஆ
மணி பல்லவர் என்று சொன்ன அவை வந்து கேட் பண்ணினவையா.
இப்போ சோழரண்டா பல்லவரண்டா?
மணி பல்லவர் அங்கே பக்கத்தில் கிட்ட கிட்ட அவையும் கேள்வி பண்ணியிருக்கிறோம் இடையில வந்து.
என்ன சங்கிலியனோ?
ஓ கூட அங்கே சங்கிலிய மன்னரப்பா,
ஆ யாழ்ப்பாணத்து
ஓ யாழ்ப்பாணம் சங்கிலிய மன்னர் முந்தி இங்கே டூர் வந்தது.
இஞ்சியோ
அப்போ இப்போ அந்த காலத்துலப்பா டூர் வந்ததப்பா, சும்மா சுற்றி பார்க்க வந்த இடத்துல அவர் சொன்னவரா அங்கே நான் வந்து சங்கிலிய கோட்டையெல்லாம் கட்டி வச்சுக்கிறேன். அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்கள் அங்கே கட்டுற மாதிரி ஒரு தூண் என்ன கொண்டு கட்டி தாங்க. அவர் அங்கே இருந்த ஆக்களை கூப்பிட்டு இங்கே கட்டி கொடுத்து.
இஞ்ச
ஓ அது அங்கே அந்த பக்கம் கிடக்கு, வா காட்டு.
என்னடா அப்பா புது கதையெல்லாம் சொல்ற.
இந்த பக்கத்தால அவங்கள கட்டி அந்த பக்கம் கொடுத்துட்டோம்.
வெடிக்கிற
இந்த பக்கத்தில் இதானப்பா கோயில் பின்
முன்பக்கம்
இல்லை இல்லை, இது பின் பாகம். இது முந்தி கூட என்ன செஞ்சது எல்லாம் செய்து கொண்டு வரைக்கல கடைசியாக அந்த கேட்டு செய்யறதுக்கு கருங்கல் காணா போட்டு முடிஞ்சுது.
காசு காணா போய்
அப்போ டக்கு டக்கு மரத்தை எடுத்து வட்டி கதை அடிச்சு விட்டணும். அப்புறம் நான் தான் இப்போ கடைசியாக பெயிண்ட் அடிச்சு
புதுவும் அந்த காலத்துக்கு
அப்படி ஏரியா இதான் மொத்த ஏரியா.
ஆ
வேணுமென்னா இதே மாதிரியான சிற்பம்லாம் இந்த சைடில் இருக்குது, அதை வேணுமென்னா பார்க்கலாம். மற்றது என்ன மாதிரி கைடுன்னு சொல்லி கொண்டு கொஞ்சம் பேர் திரியுறாங்க, அவங்கள்ட்ட ஒரு போயிடும். என்னட்ட வாங்க, நான் தான் கொஞ்சம் விளக்கமான.
நீங்கள்லாம் நல்ல நீட்ட சரியா வரலாறுகள் சொல்லக்கூடிய
ஓ ஓ விளக்கமான. இந்த பக்கம் ஏதாவது இருக்கும்.
என்னடா சங்கிலியன் மன்னன் அங்கே சங்கிலியன் வந்தது சோழ
இதில் கல்வெட்டு கிடந்தது சரியா. இது வந்து 2004ஆம் ஆண்டு கட்டினது. சரி, கிறிஸ்துக்கு முன் 2004ஆம் ஆண்டு கட்டினது. கல்லை கொண்டு வந்து வச்சது. இதுதான் என்ன கிட்டத்தட்ட எங்களோட இந்த கோயிலின் அரவாசி விளக்கமே இதுதான். விளக்கம் கொஞ்சம் இருங்க, இதுதான் முந்தி இல்லை இது
இல்லை அதுல இருக்காங்க தொல்லியல் கட்டுறது அப்புறம் எனக்கு
சரி நாங்கள் இதெல்லாம் இருக்கிறோம்னா மேலே உள்ளுக்கான ஏறி சிலவில் படுக்கிறோம். நான் வெயிலண்டா.
உள்ள அதுக்கு விடுறாங்க.
ஓ அவங்க விட மாட்டாங்கன்னா ஏறி படுப்போம். ஓ இந்த பாருங்க வெறியணும் தான் இவற்றையெல்லாம் டொலர் கணக்கெல்லாம் நான் வாங்குறேன்.
ஆ
ஓ ஏனெண்டா இவைக்கு இதுவரை காட்டுறது மற்ற இதுகளை பற்றி அறிகிறதுனா ஆர்வம் கூட.
டி
எங்கட ஜனத்துக்கு இது மண்ண தமிழ் ஆக்கள் செஞ்சது. ஆனால் தமிழ் ஜனத்துக்கு அதை அறியணும், எங்கட வரலாறுகளை படிக்கணும் என்று அறியில்லை.
அண்ணோய் இங்கே இவர் உண்மையான டூரிஸ்ட் கைடு இல்லையண்ணா.
ஓய் இல்லை
நான் நீ உங்களுக்கு இவ்வளோ நேரம் இவர் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கேன், நானும் பின்னால் வந்து கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறேன். இவர் என்னண்டா ஆக்களை ஏமாத்துறாரு.
சுமாரோ
ஓ நீங்கள் நம்பாத இங்கோ அவர் சோழர் காலம்னு சொல்கிறார், தெரியாது. இது பல்லவர் காலத்தானண்ணா.
என்ன நிற்கிறாங்க.
இது பல்லவர் காலத்துக்கு கட்டுறமா இப்ப நீ இப்ப சொன்ன சோழர் காலம் சங்கிலிய மன்னன் வந்தாண்டு.
எது? ஓ, யார் சொன்ன உங்களுக்கு?
அப்ப இவன் சொன்னா தான் டூரிஸ்ட் கைடு.
ஐயோ அண்ணா, நெட்டில எல்லாம் பாருங்க அண்ணா, எவ்வளவு போட்டிருக்காங்க. நீங்க
என்ன இவா அந்த கதையை கேட்ட நீங்க? இவா இவா கைடோ முதல் கேளுங்க. இவா கைடோன்னு கேளுங்க.
நான் கைடு இல்லையண்ணா, ஓரளவு தெரியும் தானே.
கைடு இல்லாட்டி அப்புறம் என்ன? கைடு இல்லாட்டி பேந்தன் வந்து கதைக்கிறியா?
இது பல்லவர் காலம்.
என்ன பல்லவர் காலம் நான் சொன்னேன் தானே.
இங்க அண்ணா வடிவா இந்த அங்கேயே இந்த நீங்கள் டிக்கெட் எடுப்பீங்க தானே, அவ்விடத்திலேயே நல்ல கைடு இருக்காங்க.
ஓ
இவனை நம்பாதீங்கோ,
எனக்கு அப்ப டவுட்டை தான் கிடக்குது.
விசாரிச்சு நல்ல கைடா கொண்டு வந்து இப்ப இதாண்டி பாருங்க.
இவாண்ட கதையை ஐயா நீங்க போங்க அக்கா, அங்கால போங்க. நீங்க உங்கள்கிட்ட கேட்ட வரோம். நீங்க கைடு வேலை செய்றீங்க. இவாட்டே நீங்க போக்குறீங்க. போங்க நடங்க.
அண்ணா நீங்கள் என்னண்ணா, நீங்கள் இந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியா, இந்த ஆளு இப்படித்தான் சும்மா வார
நீங்க போங்க அண்ணா. விளக்கம் இல்லாத ஆக்கள் நான்
அடே ஒரு இடத்துல இருந்து
போறாங்க எல்லாரையும் கேட்டுக்கொண்டு தெரியும்.
இவா நான் போற இடம் எல்லாம் போய் என் வேலையை குழப்புறாங்க.
வேலையை குழப்பல நீ டூரிஸ்ட் கைடு இல்லை உண்ட கதையில பார்க்க தெரிஞ்சது.
அப்ப
சங்கிலிய மன்னம் வந்த நான் அங்கே பேட்டி எடுத்தினான் அதை எடுத்து நான் புழுகி கொண்டு தெரியுது. அப்ப அவன் சொன்னெல்லாம் பொய்யா.
பொய் அண்ணா பொய்.
அடே ஒருத்தன் வந்தாடா அங்க நான் உன்ன சொன்னா முதலே நல்ல ஒரு டூரிஸ்ட் கைடை பிடிச்சுன்னு வந்திருப்பேன். இல்லாட்டி ஒரு வந்தா நம்பி உண்மையான சொல்லுங்கடா, உங்களுக்கு கொடுக்குற காசுக்கு உண்மையை சொல்லுங்க.
நான் நல்ல
நீ டூரிஸ்ட் கைடு இல்லாட்டி எனக்கு இங்க நிக்கிற
நான் கைடு தான். நான் ஏன் சொல்றது எல்லாமே பொய் மாதிரி தெரியுது சொல்லுங்க. இவைக்காரவாதி வேற தெரியா முழங்கு. அதால இவைக்கு பொய் மாதிரி கிடக்கு. முழுசா தெரிஞ்சால் நான் மட்டும்தான்.
என்ன சங்கிலிய மன்னன் வந்து இங்க இது கால் வச்ச
புளூரான் அண்ணா, புளூரான் அண்ணா.
நான் இப்ப சங்கிலியரும் சோழரும் என்ற ஒரு புத்தகம் எழுதுறேன் முழங்கு.
ஒரு
அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கன்னா மிச்சம் உங்களுக்கு தெரியும்.
அதனால இது வேற ஒண்ணு நீ போடா.
சரி, நான் போறேன், காசை மிச்சத்தை தாங்க
ஒரு புனிதமான இடத்தை ஒரு புனிதமான இடத்துல ரெண்டு ஒண்ணு நீ இப்படியானாக்கள் பொய் சொல்றீங்க என்ன?
அண்ணா. உங்களுக்கு
அடே உண்மை அங்க வேற அதுல பாரு உண்மையான ஒரு அந்நியரால் டூரிஸ்ட் கைடு போடுறது வெள்ளக்காரருக்கு உலக படிச்சு கொண்டு இருக்கிறேன் பார். அந்த உடுப்பை பார், இன் பண்ணி நீட்டா ஒழுங்கா நிக்குது.
அவன் சொல் அவனுக்கு என்னை விட கொஞ்சம் லாங்குவேஜ் கூட தெரியும்ன்றபடியால
லாங் டூரிஸ்ட் கைடுன்னா எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்கும்.
எனக்கு தெரியும்.
உண்ட கதையிலேயே தெரிஞ்ச நீ பொய்யண்டு நீ அந்த அதுல பலகை போட்டேன்னு சொல்லவே நான் பிடிச்சிட்டேன்.
நான் தமிழா விளங்கிட்டு நீங்க இல்லை இல்லை நான் சும்மா அது பலகை மட்டும்தானே போய், பலகை மட்டும்தானே போய், மிச்சம் எல்லாம் சரி.
அப்ப நீ பொய் தான் ஒரு நீ இங்க நீ இல்ல.
என்ன சங்கிலியம் என்ன அது அதுவும் போய் தான், மிச்சம் எல்லாம்
அப்ப சங்கிலியம் என்னன்னு சொன்னேன். அப்ப சோழர் காலம்
சோழர் காலம் தானே. நீங்க சரி சரி விடுங்க அண்ணா, சரி விடுங்க, சரி விடுங்க.
வா வா
நான் இனி மிச்சம் மிஞ்சால காட்டுறேன்.
நான் உண்மையா டூரிஸ்ட் கைடை கொண்டு வந்து டீல் பண்ணேன்.
சரி சரி இந்த மற்ற பக்கம் காட்டுறேன் வாங்க.
ஒரு மற்ற பக்கம் காட்டு உனக்கு இங்க பொறுப்புல இருக்காடு சொல்லு.
இந்த சரி விடுங்க. சரி சரி சரி
இங்க வரையலாம்.
புளி
அடே இவ்வளவு நேரம் நீ முழுதும் ஃபுல்லா பொய்யா சொல்லிருக்கா பாரு. என்ன மனுஷன்
அதான் இவ்வளோ நேரம் புழுகி புழுகி என்ன தொண்டையில நோ.
பாத்தியோ?
அதுக்காக 50 ரூபா தான் தந்துட்டு போவோம்.
அட நீ சொன்ன ஒன்றுமே உண்மையே சொல்ல இல்லடா. அப்ப என்ன பாதி உண்மை?
இல்லைண்ணா பாதி உண்மை. கருங்கல் இது,
கருங்கால பார்க்கவே தெரியுது எனக்கு. கருங்கல்ல
இது கோயில், இது இல்லை கிடக்கு கட்டி கிடக்கு அவ்வளோமே உண்மை தானே. அப்புறம் அதுக்கு 50 ரூபா 50 ரூபா வந்துட்டு போகணும்.
ஒரு காதும் தெரியல உனக்கு.
அப்போ நீ வேற இடம் சுற்றி பார்க்கல. அப்புறம் நான் எல்லா இடம் பெறுவேன்.
அது நான் ஒன்றும் பெற தெரியல.
பரவாயில்ல தந்துட்டு போகணும், தந்துட்டு போகணும் அண்ணா, தந்துட்டு போகணும் அண்ணா.
நான் தர மாட்டேன்.
ஒரு வேட்டை செருப்பட்டு தெரியா குளி கொண்டு வரேன். பரவாயில்ல 50 வந்துட்டு போகணும், 50 வந்துட்டு போகணும்.
அதாட்டி ஒன்றும் தர மாட்டேன். விட்டுருவாங்கள போ.
அண்ணா தான் தான் அண்ணா தந்துட்டு போகணும், தந்துட்டு போகணும் அண்ணா, தந்துட்டு போகணும் அண்ணா.
நீ அங்க போடான்னா நான் போவேன். ஆறா நீ வந்து
பேசினதுக்கு தந்துட்டு போகணும், தந்துட்டு போகணும் அண்ணா, தந்துட்டு போகணும்.
போடாங்க.
வாங்கண்ணா என்ன அண்ணா தந்துட்டு போகணும்.
போடா.
வாங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.